ம்.
ஓம் சக்தி. மங்கள பிரத்யா தேவி ஆலயத்திலிருந்து உங்களுடைய சக்தி பாரதி அம்மா பேசுகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு அருள்வாக்கு சொல்வது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதே போல் அந்த வீடியோவில் பார்க்குறவங்க அருள்வாக்குங்கிறது பார்த்திங்கன்னா செல்லில் வந்து ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். சொல்லலாம், குடும்பத்துக்கு அனைத்துக்கும் சொல்லலாம். பேர் வயசு இருந்தாவே போதும், எல்லாத்துக்கும் சொல்லிடுவேன். ஆனால் இந்த அருள்வாக்கு கேட்குறவங்க பார்த்திங்கன்னா அந்த ஒரு தடவை கேட்டால் அடுத்த தடவை கேட்கக்குள்ள பார்த்திங்கன்னா வேறு விஷயங்கள் ஏதாவது கேட்கலாம். சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப தொலைவில் இருக்கிறீங்க, அம்மா இடத்துக்கே வரமாட்டேங்கிறீங்க, அம்மா கோயிலுக்கே வராமல் இங்கே வந்தால் சில நல்ல காரியங்கள் நடக்கும். ஒரு சூழ்நிலைக்காகத்தான் நாங்கள் அருள்வாக்கு வந்து சொல்கிறது. ரொம்ப தொலைவில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறது. வெளிநாடு வெளி மாநிலம் உள்ளவங்க கேட்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கவங்களே கேட்குறீங்க ஃபோனில். ஆத்தூர், சேலம், கள்ளக்குறிச்சி, முக்கியமான விஷயங்கள் இருந்தால் கேட்கலாம். எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு பயமாக இருக்குது, ஃபோன்லேயே பாதம் போடு, ஃபோன்லேயே பாதம் போடுங்க, ஃபோன்லேயே பேய் விடுங்கன்னு எப்படி ஓட்ட முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இது வந்து உங்களுக்கு இது உண்மையாக கேட்குறீங்களா இல்லை ஆன்மீகம் என்பது கேளிக்கையே போச்சான்னு தெரியல. டாக்டர்கிட்ட இனிமேல் கேளுங்க எல்லாருமே. இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் டாக்டர் கேளுங்க ஃபோன் பண்ணி. அங்கேருந்தே மாத்திரை கொடுங்க, அங்கேருந்தே ஊசி போடுங்க, அங்கேருந்தே எல்லாமே எனக்கு வைத்தியம் பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு டாக்டர் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஃபோன் மூலியமாகவே சிகிச்சை பண்ணிக்கிங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்க அருள்வாக்கு சொல்கிறவங்களையும் கேலி கிண்டல் தான் பேசுது உலகம். ஆனால் அதிகமான கொள்ளை கலப்புறவங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறவங்க, அது மாதிரி இருக்கவங்ககிட்ட பார்த்திங்கன்னா நிறையா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா போகிறீங்க, ஆட்டு மந்த மாதிரி போகிறீங்க.
ஆட்டு மந்தையோட மோசமாக போகிறீங்க. நான் வந்து யாரையும் மனசை புண்படுத்த சொல்லலை. எனக்கு இதனால் ஒன்றும் எனக்கு சொல்லாதனால எனக்கு ஒன்றும் ஆகப்படுறதில்லை. எனக்கு என்ன விஷயம்னா புரியல. அப்புறம் அருள்வாக்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய செலவு பண்ணிக்கிட்டு அருள்வாக்கு கேட்டுக்கிட்டு அவங்க சொல்கிற விஷயங்கள் ஒன்றுமே இல்லாத அந்த விஷயத்துக்கெல்லாம் போய் தவம் இருந்து காத்துருக்குறீங்க. ஒரு நல்ல விஷயம் சொல்கிறவங்க, நல்ல விஷயம் அருள்வாக்கு சொல்கிறவங்கக்கிட்ட ஃபோன் மூலிமா என்ன கேட்குறீங்க? ஃபோன்லேயே பாடம் போடுங்க, ஃபோன்லேயே பேய் வரட்டுங்க, இப்படிலாம் சில பேர் ஃபோனில் என்கிட்ட பேசுகிறீங்க. அது வந்து மிக தவறு. அப்புறம் அருள்வாக்கு கேட்குறோமா, சரி ரொம்ப முடியாத சூழ்நிலை அருள்வாக்கு கேட்குறீங்க, உங்களுக்கு வழி காமிக்கணும். பரிகாரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்கு போங்க, இங்கேயே வாங்கன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர்லேயும் சிவன் கோயில் இருக்குது, உங்கள் ஊர்லேயும் பெருமாள் கோயில் இருக்குது, எல்லா கோயிலும் உங்கள் ஊரில் இருக்குது. அவங்கவுங்க கோயில் இருக்குது, அவங்கவுங்க சாமி கும்பிடுங்க. அப்படியே முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு சில பேர்த்துக்கு சொல்லுவேன். ஏன்னா பரிகாரத்துக்கு போகிறது வந்து சில கோயிலுக்கு போய்த்தாகணும், பரிகாரத்துக்கு சில கோயிலுக்கு தான் போய் ஆகணும். அது முக்கியமான ஸ்தலமாகப்பட்டது. ராகு உள்ளவங்களுக்கு திருநாகேஸ்வரம், திருப்பாம்பூர், அது மாதிரி காளஹஸ்தி, அது மாதிரி போகலான்னு சொல்லுவேன். அது கூட உங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, முடியாதவங்க என்ன பண்ணலாம்? உள்ளூர் இருக்கிற துர்க்கை அம்மனையாவது காளி அம்மனையாவது பிடிச்சிங்க, அவளை பிடிங்க, அவள் பாத்திர விழுங்க, அவங்களுக்கு ஒரு அரளிப்பூ வாங்கி போடுங்க. ராகாலத்தில் எலுமிச்சை மரத்தால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளில் நாலு டு ஆறு ராகாலம், அதில் விளக்கு போடுங்க. கால பைரவருக்கு விளக்கு போடுங்க. இந்த மாதிரி நான் விளக்கு நம்பிக்கையாக நம்ம போடுறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்முடைய உடம்புல இருக்கிற பிணிகள், பிழைகள், சனியால் ஏற்படுகின்ற கோளாறுகள், ராகுதால் ஏற்படுற கோளாறுகள் எல்லாம் நீங்கி நமக்கு மலை போல இருக்க கஷ்டம் சொல்லுவாங்க இல்லையா, கடுகு மாதிரி ஆகும்னு சொல்லுவாங்க பழமொழி. அதே மாதிரி ஆகாரத்துக்கு தான் நாங்கள் வந்து சில வீடியோவில் வந்து உங்களுக்கு அருள்வாக்கு சொல்கிறோம். அதனால் உங்களை நேரில் வர வச்சு ஆயிரம் நேரம்லாம் நாங்கள் வந்து வாங்கலை, வாங்க மாட்டோம். அதே மாதிரி ஃபோன் மூலிமா சொல்லி நாங்கள் ஆயிரம் நேரம் வாங்கலை, அமௌண்ட் வாங்கலை. அதே மாதிரி உங்களுக்கு சொல்கிற வந்து ஒரு குருதட்சணை இறைவனுக்கு ஒரு பண்ணுற நீங்கள் ஜாதகம் பார்த்தா நீங்கள் சாதாரண ஒரு வேலையும் கூட நீங்கள் நூறுரூபா இல்லாத ஜாதகம் பார்க்குறது இல்லை. அஞ்சு பேர் ஜாதகம் கொண்டு போனால் ஐநூறுரூபா. ஒரு விஐபி ஜாதகமாக இருந்தால் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு வாங்குறாங்க. ஆனால் யாராக இருந்தாலும் அது நாலு விஷயம் தான் சொல்கிறாங்க, நாலு கருத்து தான் சொல்லுவாங்க. விஷயங்கள் ஒன்று தான். ஆனால் அதுதான் வந்து சொல்கிற விதம் வந்து சில பேர் நல்லா கணிச்சு சொல்கிறாங்களா, சில பேர் நல்லா அருள்வாக்கு சொல்கிறாங்களா, சில பேர் வாய்க்கு வந்தாலும் வளர்றாங்களா, எதையுமே எந்த ஒரு டாப்பிக்குமே இல்லாத வளர்றாங்க நிறைய பேர். நான் நிறைய பேர் வீடியோவில் பார்த்துக்குவேன், நேர்லேயுமே பார்த்துக்குவேன். அவங்கெல்லாம் எந்த ஒரு சம்மந்தமே இருக்காது. ஜாதகத்தை வாங்கி வச்சுருவாங்க, கட்ட மரம் மாட்டோம் கணிக்க மாட்டாங்க. எனக்கே சொல்லிருக்காங்க சில பேர் ஜாதகம். என்ன இருக்கும், நான் வந்து அருள்வாக்கு நான் சொன்ன சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு கோயில் கட்டணம் பார்த்தீங்கன்னா என்னை சொல்லுவாங்க பார்த்துட்டு, ஒரு ஹோட்டல் கடை வை பொழைச்சிக்குவேன், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு டீச்சராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கணிப்பாங்க. கணிச்சு சொல்லுவாங்க. ஜாதகம் ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க, கை கொடுத்துருவாங்க. அது மாதிரி எதுக்காக சொல்கிறேன்னா, அப்போ பக்தர்கள் நம்பி வர்றாங்க. மனம் விட்டு பேசுகிறதே, அந்த மனம் விட்டு பேசி அவங்க என்ன கேட்குறாங்கன்னு கே கேட்கறதே தெரியாது சில பேத்துக்கு. மனம் விட்டு ஒரு அல்வா கேட்குறாங்க, மனம் விட்டு ஒரு ஜோசியம் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு சந்தேகத்தான் வர்றாங்க. சந்தேகத்தை தீர்க்கிறது தான் குருவோட வேலை. அந்த குரு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள பேச விடுறதே இல்லை. இவங்களே பேசி முடித்து போ போ அப்படின்னு சொல்லி விட்றாங்க. இப்போ நிறைய நான் பார்த்துருக்கேன். அவங்க சொல்கிறது தான் வேதம், தட்சணை வச்சுட்டு போ, அப்படி அசால்ட்டாக தட்சணை வச்சுட்டு போ. அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் பேசணும்னு சொல்லி யாரும் அந்த எந்த ஒரு அருவா சொல்கிறவங்களும் கேட்கறதில்ல. நேரத்தில் ஜாதகக்காரங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் சொல்லலை, குறிப்பிடல அப்படின்னு சொல்கிறேன் நான். அம்மா வீடியோவில் சொல்கிறது வந்து எல்லாத்தையும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். சில சில சிலரை மட்டும்தான் சொல்லுவேன். எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு இது இல்லை, சிலரை மட்டும் சொல்லுவேன். நம்முடைய பிரச்சனையை தீர்க்கத்தான் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். இந்த ஜாதகத்தை பார்த்து இதில் என்ன இருக்குது பிரச்சனை, என்ன கட்டங்கள் இருக்குது, ராகு என்ன பண்ணுறாரு, கேது என்ன பண்ணுறாரு, குரு என்ன பண்ணுறாருன்னு சொல்லி, செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னு சொல்லி கேட்க தான் நம்ம போகிறோம். அந்த கட்டத்தை பார்க்குறவங்க ஒழுங்காக அதை போட்டு டைம் போட்டு நிமிஷம் போட்டு இப்படி ஆகும், நாள் ஆகும்னு சொல்லி கணிக்க தெரியும். உண்மையான ஜாதகம் பார்க்குறவங்க கட்டாயம் கணிச்சு நல்லதே சொல்லுவாங்க, உண்மையே சொல்லுவாங்க. அதில் இருக்கிற விஷயத்த சொல்லுவாங்க, நடக்கும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா அதை சொல்கிறேனே, மூணு மாதத்துல அருள்வாக்கு, மூணு மாதத்துல ஜோசியம். ஏன்னா அதில் கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டு அனுசலி மாதிரி ஆனால் எல்லாம் தெரிஞ்சு சொல்லி வர பக்தர்களை வந்து நல்லாவேப்படுத்தாமல் ஏதோ ஒன்று ரெண்டு தான் அள்ளி போட்டு அவங்க வாழ்க்கை என்ன போகுது, பாழாக போகுது. குடும்பம் சேர்ந்து வாழ்கிற ஒரு கண்மனைவியை உனக்கு டைமே சரியில்லை, நீ போன முடிஞ்சு போயிடுவ, ஜாதகமே பார்க்காத நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்களாம் அப்படி இருக்காலும் இன்றைக்கி பிள்ளைங்க, சின்ன வயசு பிள்ளைங்களாம் வாழா வெட்டியாக எனக்கு வீட்டில் இருக்குதுங்க. அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஏன் விஷயம்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கருத்தை கேட்டு அவங்க கருத்தில் உள்ள பிரச்சனையை அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரத்தை சொல்லி சாமிகிட்ட போய் விளக்கு போடுங்க, கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு போங்க, நீங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா. ஜாதகம் ஒரு பக்கம் இருந்தாலும் அருள்வாக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பம் நடத்துகிறவங்க வந்து வாழ்க்கை நடத்துகிறவங்க வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டு அறிஞ்சு சில விஷயங்கள் நம்ம வந்து சொல்லணும். அதுதான் ஆசான் குரு. ஸ்கூலில் சொல்லுவாங்கள்ல, பாடம் நடத்துகிறாங்க, குழந்தைங்களுக்கு பாடம் நடத்துகிறாங்க, பெரியவங்க கூட பாடம் நடத்துகிறோம், காலேஜ் படிக்கட்டும் இல்லை பள்ளியில் படிக்கட்டும், தப்பு இல்லை. எந்த குழந்தைங்க படிக்க வச்சாலும் நம்ம குழந்தை குழந்தை தான். ஒரு ஆசானுக்கு கல்வி படிக்கிற மாணவிகள் எல்லாமே நமக்கு குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஆசிரியராக இருந்து புரியாத புரிய வச்சு கல்வியை சிறந்த முறையில் தரணும், படிக்க வைக்கணும்.
அதுதான் ஆசானுடைய வேலை. அதுதான் ஒரு நல்ல ஒரு குருவுக்கு அழகு. எப்படியோ வருதுங்க போதுங்க, அந்த புத்தியை சொல்லி நம்ம என்னத்துக்காக போகுது? நம்ம வந்து வந்தோமா பத்து பேர்த்துக்கு சொன்னோமா போனோமான்னு சொல்கிறது வந்து குரு கிடையாது. அது அந்த பிரச்சனை தீரவும் தீராது. அது மாதிரி தான் அருளும் அப்படி தான், ஜாதகமும் அப்படி தான். எது சொன்னாலுமே தீர்வு வந்து தெளிவாக சொல்லுங்கள், நல்லா கணிச்சு சொல்லுங்கள். பார்த்தவொடனே எனக்கு அருள் வந்து ஐயா பேசுகிறாரு அம்மா பேசுகிறாருன்னு சொல்லி, ஐயா அம்மா வந்து பேசுகிறான்னு சொல்லி, ஒன்று கிடக்க ஒன்றுக்கு சொல்லி அந்த வர குழந்தைங்களுடைய வாழ்க்கையை கட்டாயம் கெடுத்துறாதீங்க. அதனால இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதனால் இந்த மங்கள பிரத்யங்கா தேவி ஆலயத்திலிருந்து வருகின்ற பக்தருக்கு என்றைக்குமே நான் வந்து நல்ல வழி காட்டுவேன். ஆனால் வீடியோ மூலியம் சில மக்களுக்கு சில நல்ல வார்த்தைகளும் சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிரச்சனையே முடியல முடியலன்னு சொல்லி ஃபோன் பண்ணி தொடர்ந்து என்கிட்ட பேச வேண்டாம். அதுக்கு பேசாமல் நீங்கள் பஸ் ஏறியே வந்துடலாம் ஆலயத்துக்கு. நேராக வந்தீங்கன்னா அம்மாவும் பார்த்த மாதிரி இருக்கும். அம்மாட்ட பிரசாதம் தருவேன், அம்மாவுடைய வேள்வி அந்த நீரை விபூதி கொடுப்பேன். அம்மாவுடைய தீர்த்தங்கள், இந்த கோயிலிருந்து கலச தீர்த்தங்கள், கலச தேங்காய், இதெல்லாம் இங்கே விசேஷமானது. அம்மாவுக்கு தேய்பிறை அஷ்டமிக்கு யாகம் பண்ணுறேன், பௌர்ணமிக்கு வேள்வி பூஜை பண்ணுறோம், அமாவாசைக்கு பண்ணுறோம். அந்த பிரசாதமெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போகலாம், பிரச்சனை தீரும். ஏன்னா உடம்புல நல்லது இருக்குதா கெட்டது இருக்குதான்னு தெரியாமலேயே நீங்களே நினச்சிக்கிட்டு நீங்களே பேசிக்கிட்டு எங்களையும் ஃபோன் பண்ணி எங்களையும் குழப்பாதீங்க தயவுசெய்து. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அப்போ தான் நான் அபிஷேகம் பண்ணிட்டுருப்பேன். இப்போ தேய்பிறை அஷ்டமிக்கு நல்லா பாருங்கள், தேய்பிறை அஷ்டமிக்கு வேள்வி பண்ணணும். வேள்வி பண்ணி முடிச்சுட்டு உடையாந்து அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணணும். உடனே காலபைரவருக்கு அபிஷேகம் பண்ணணும். இத்தனையும் நான் வந்து இந்த வேலையெல்லாம் கூட வர பத்திரம் வச்சுக்கிட்டு நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஃபோன் வருது, பத்து இருபது ஃபோன் வருது. என்ன ஃபோன்னா, அம்மா நான் உங்களுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கிறேன், அப்புறம் பேசுகிறேன்னா வைக்கிறதில்ல. தொடர்ந்து ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறீங்க, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. தொடர்ந்து ஃபோன் கட் பண்ணால் நான் அருள்வாக்கு கொடுக்கணும்னு அர்த்தம். ஏன்னா கூட இருக்கவங்க வந்து பேசினாலும் சிலது வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட கேட்குறாங்க கேள்வி. அந்த கூட இருக்கவங்க அங்கே பத்திரம்லாம் ஃபோன் எடுத்தாங்கன்னா என்ன பண்ணுறது, அம்மா என்ன பண்ணுறாங்க, அம்மாட்ட கேட்கணும், அம்மாட்ட கேட்கணும், அம்மாட்ட வந்து அல்வா கேட்கணும். அவங்க வந்து இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு பேசுங்க அப்படின்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அப்புறம் வர பக்தர்கள் என் கூட இருக்கவங்க எல்லாருமே இன்றைக்கி அஷ்டமி பூஜை பார்க்கணும், ப பிரத்யங்காதேவி ஹோமத்தை பார்க்கணும், பிரத்யங்காதேவி அபிஷேகத்தை பண்ணணும். அவங்களும் கூட இருந்தால் அருளை பெறுவாங்களா? உங்கள் ஃபோன் விடாமல் பார்த்தீங்கன்னா அது பார்த்திங்கன்னா அதிகமாக பண்ணுறது பார்த்திங்கன்னா ஜென்ஸ் தான் எனக்கு பண்ணுறாங்க அதிகம். ஃபோன் வந்து பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான், பெண்கள் பண்ணுறாங்க, ஆண்கள் வந்து கேட்குறதே கிடையாது.
தொடர்ச்சியாக வந்து வைங்க அப்புறம் பேசலாம் அப்படின்னா, இல்லைங்கம்மா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வேறு வேணும்னு டார்ச்சர் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணீங்களா என்னன்னு தெரியல எனக்கு. வேணும்னே இது ஆன்மீகத்தை வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா எனக்கு தெரியல, இல்லை என்னைய வந்து டார்கெட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களான்னு தெரியல. ஆனால் நான் அது நடக்காது, என்றைக்குமே எந்த காலத்துலையும் நடக்காது. ஏன்னா நான் வந்து எனக்கு திட்டினா கூட சிரிச்சுட்டு தான் இருப்பேன், எனக்கு எதுனாலும் சிரிச்சுட்டு தான் இருப்பேன், சிரிப்பேன், சிரிச்சுட்டே இருப்பேன். எனக்கெல்லாம் எந்த ஒரு கவலையும் இல்லை. ஏன்னா என்னை வந்து நீங்கள் வந்து வேணும்னு சொல்லி ஃபோன் பண்ணி என்னை கலாய்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சிரிச்சுட்டு தான் இருப்பேன். எதுக்காக நான் சிரிக்கிறேன்னா, நான் உங்களை பார்த்து சிரிச்சேன்னா உங்களை பார்த்து நாலு பேர் சிரிக்கிற மாதிரி அம்மா ஆக்கிடுவேன். நான் இது வந்து சாப்பிடலாம் உள்ள. ஏன்னா எந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோன் பண்ணுறாங்கன்னா ஒரு கோயிலில் வந்து மற்ற அருள்வாக்கு சொல்கிற மாதிரி நினச்சிட்டுலாம் என்கிட்ட பேசக்கூடாது யாருமே ஃபோனில். மற்ற அருள்வாக்கு சொல்கிறவங்க உக்காந்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு பேசுவாங்க அப்படின்னு சொல்லி பேசக்கூடாது. எனக்கெல்லாம் அருள்வாக்குங்கிறது வந்து கம்மி தான். நான் அதிகம் வந்து பார்த்திங்கன்னா இறைவனுக்கு செய்கிற தொண்டு தான் நான் மாற்ற நினைப்பேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பூசாரிக்கு பூசாரி, பெண் பூசாரி, பெண்ணிலே நான் வேள்வி பண்ணுறவங்க. வேள்வி பூஜை நான் யாகங்கள் ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிக்கும் ஐயர் வைக்காமலே நான் யாகம் பண்ணிட்டுருக்கேன். அம்மாவுக்கு அபிஷேகங்கள் பண்ணுறேன், எல்லா தெய்வங்களுக்கும் நான் அபிஷேகம் பண்ணுறேன், பிரதோஷ வழிபாடு பண்ணுறேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் அருள்வாக்கு சொல்கிறவங்க மட்டும் கிடையாது, நான் பூசாரியும் கூட, பூசாரி சங்கத்தில் நான் இருக்கேன். அது மாதிரி எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லா விதத்துலேயும் நான் வந்து ஆணுக்கு நிகராக வந்து இந்த ஆலயத்தில் வந்து எல்லா வேலையும் நான் செய்கிறேன். ஒருத்தர் மாதிரி நான் வந்து அம்பாளுக்கு தொண்டு செய்ய ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து அடியாளெல்லாம் போட்டு நான் உட்கார ஆள் கிடையாது. எனக்கு வந்து நானே வந்து அம்பாளுக்கு ஒட்டு அபிஷேகமோ அலங்காரமோ பண்ணாதான் எனக்கு ஒரு திருப்தி ஆகும். அதுதான் ஃபஸ்ட்டு. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஃபோன் பண்ணால் ஒரு தடவை சொல்கிறேன், ஒரு மணி நேரம் கழிச்சு பண்ணுங்க, இல்லை மாலை நேரத்தில் பண்ணுங்கன்னு சொன்னால் அந்த ஃபோன் சரிங்கம்மான்னு சொல்லி வச்சிடணும். பொழுதுனைக்கு பத்து ரூபா இருபது ரூபா எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. அடுத்த ஃபோன் வராமல் சில பேர்லாம் அந்த ஃபோனை பண்ணிட்டுருக்காங்க. எனக்கு வந்து ஃபோன்லேயே உங்களை திட்டுவது வந்து அது மிகப்பெரிய தப்பு. எனக்கு வந்து என்னென்னா, ஒரு கோயிலுக்கு வந்து மனநொந்து போய் மன கஷ்டத்தில் வரீங்க என்னை பார்க்க. அப்போ நானே வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் உங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பண்ணால், இது மாதிரி பேசுகிறவங்க பார்த்தா மனநிலை சரியில்லாமல் இருக்குமோ, மனநிலை சரியாக இருக்கும்போது சரி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ண ஆத்திரப்பட்டுலாம் என்ன திட்ட மாட்டேன். கேட்குற கேள்வி கேட்பாங்க சில பேர். இல்லை உங்களுக்கு மனசோட அப்படி எண்ணங்கள், சில பேருக்கு மனசு வந்து பொறுக்காது, மனசு தாங்காது. அப்போ வந்து அந்த பார்த்தீங்கன்னா கேள்வி பார்த்தீங்கன்னா கேட்ட கேள்வியே கேட்பாங்க. அதனால் நீ போன வையி டென்ஷன் ஆகிறதுலாம் கிடையாது. நான் டென்ஷனாக ஆக மாட்டேன்.
ஃபோனை வைங்க, நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவங்க வச்சுருவேன். ஏன்னா எனக்கு அபிஷேக வேலை இருக்குது. ஏன்னா நான் உட்காந்து அவங்களுக்கு நான் சில கருத்துக்களை நான் சொல்லுவேன். அவங்க எப்படியா மட்டும் என்னை டார்கெட் பண்ணாலும் சரி, இல்லை வேணும்னு என்னைய பேசினாலும் சரி, வேணும்னே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எனக்கு பேசினாலும் சரி, அதுக்கு தகுந்த பதில் வந்து அன்பாகவே சொல்லிடுவேன். அன்பாக சொல்லுவேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன், அன்பாகவே சொல்லிடுவேன் அந்த வார்த்தையை. ஆனால் வந்து எனக்கு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சொல்கிறது கூட எனக்கு நேரம் இல்லை. அது சொல்கிறது கூட எனக்கு ஃபோன் எடுத்து சொல்கிறது கூட எனக்கு நேரம் இல்லை, தயவுசெய்து. அதனால் அம்மாவை வந்து வேண்டுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. சும்மா உட்காந்துன்னு சொல்லிட்டு ஃபோன் நோண்டிக்கிட்டு நிறையா பேர்த்துக்கு வேணுன்னே மிஸ்டு கால் விட்டு ஃபோன் பண்ணி ஆன்மீகத்தில் இருக்கவங்க வந்து பிரச்சனை பண்ணாதீங்க. அதனால் வீடியோ பார்க்குறவங்க நல்லா வாழ்க்கையில் முன்னேறணும், நல்ல வழி ஆகணும், நல்லா ஒழுக்கமாக உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உழைச்செல்லாம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், என் வாழ்க்கையில் பாதையை சேர்த்து வைக்கணும், கணவன் மனைவி நாங்கள் நல்லா இருக்கணும், மனைவி போயிட்டா, கணவன் போயிட்டாங்க, குடும்பம் ஒற்றுமையாக இல்லை, குழந்தைங்க நல்லா படிக்கணும், இப்படி நிறையா வைராக்கியம் உள்ளவங்க என்கிட்ட பேசுங்க. சும்மா சொல்லுவாங்க நேரம் வேஸ்ட் பண்ணுறது. காலத்தை ச செலுத்துவாங்க பாருங்க, உட்காந்து செல்லை வச்சுக்கிட்டு பணத்தை இரநூறுவா போட்டுக்கிட்டு செல்லில் போட்டுக்கிட்டு பொழுதுக்கு அங்கே பண்ணலாமா இங்கே பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு அது மாதிரி இருக்கவங்ககிட்ட நான் பேச மாட்டேன். அதனால் தயவுசெய்து வீடியோ பார்க்குறவங்க வாழ்க்கையில் முன்னேறவங்க என்கிட்ட பேசலாம். வாழ்க்கையில் முன்னேற நினைக்கிறவங்க எனக்கு பேசுங்க, அதுக்கு அந்த வழியை காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த ஃபோன்லேயே பேசி பேசி சோம்பேறி நான் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து உங்கள் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு என் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதனால் இது கூட நான் என்ன சொல்கிறேன்னா அன்பாக தான் சொல்கிறேன், அன்பாக குழந்த மாதிரி தான் சொல்கிறேன், குழந்தைங்களா நினச்சி தான் சொல்கிறேன் நான். இதே நான் உங்களுக்கு திட்டல, இது அறிவுரையாக நினச்சாலும் சரி, இல்லை என்னோடய கட்டளையாக நினச்சாலும் சரி, அது உங்களுடைய பார்வைக்கோ உங்கள் எண்ணத்துக்கோ அது எனக்கு தெரியாது. ஆனால் என்னை மட்டும் இல்லை, மற்றவங்களையும் வந்து சில விஷயங்கள் பண்ணாதீங்க. அதனால் யாரும் யாருமே வந்து குறை சொல்லக்கூடாது, யாரும் யாரையும் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்கவுங்க லைஃப்பில் எடுத்து பார்த்தா தெரியும். இப்போ உன்னை பார்த்து தான் குறை சொல்லலாம், வர்றதை பார்த்து குறை சொல்லலாம். ஆனால் அவங்கவுங்க லைஃப்பில் அவங்களோட வாழ்க்கையில் எல்லோரும் வந்து ஒழுங்காக இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதனால் குறை சொல்வதை விட்டுட்டு உழைக்க பாருங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வழியை நாமும் பாருங்கள். வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு என்ன வழி, நம்ம பிழைப்புக்கு என்ன வழி, நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றுறதுக்கு என்ன வழி, என் பேர பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு என்ன வழி, இந்த லைஃப் மட்டும் பாருங்க. சுற்றி உள்ளவங்களாம் பார்த்துட்டு கழுது கட்டாக குடிச்ச மாதிரி நம்ம வாழ வாழக்கூடாது. கழுத்து கட்டாக குடிச்சவர் தான் இங்கேன்னு சொல்லிட்டு வாழக்கூடாது. குதிரை மாதிரி வாழணும். நாளைக்கு என்ன பண்ணணும், நானாக நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஒன்று தாயத்து போடுவேன், இல்லை முடிக்க ஒரு அம்மாவுக்கு வேண்டி போடுவேன் அவங்களுக்கு. இல்லைன்னா என்ன பண்ணுவேன் நான், அம்பாளுக்கு அபிஷேகங்கள் பண்ணுவேன், இல்லை அம்மாவுடைய ஏதாவது பூஜைகள் பண்ணிகிட்டு இருப்பேன். இல்லைன்னா அம்மாவுடைய வரலாறுகள் நிறைய வரலாறுகள், பெருமாளுடைய வரலாறு, சிவனுடைய அந்த நாயன்மார்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இவங்களுடைய எப்படியெல்லாம் வாழ்க்கையில் வாழ்ந்தாங்க அதெல்லாம் எடுத்து படி படிக்கணும். அதை படிங்க, நேரத்தை போக்குங்க. சும்மா வேஸ்ட்டாக வெட்டியாக கதைகளை பேசிக்கிட்டு யாரை என்ன பண்ணலாம் யாரை என்ன செய்யலாம்னு சொல்லி அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாமல் நம்ம என்ன பிழைப்புக்கு என்ன வழி அதை பார்க்குற வழியை ஒவ்வொருத்தரும் கட்டாயம் இதை பார்க்கணும், செய்யணும். அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்கள் ஆகும் வழியை. அதுதான் வந்து என்னுடைய அருள்வாக்கும் சரி, அம்மாவுடைய விருப்பமும் சரி. அதுதான் பிரத்ஞாதேவியுடைய விருப்பம் என்னன்னா, தன்னைத்தான் உயர்த்தணும், தன்னைத்தான் சொந்த காலில் நிற்கணும். யாரோட உழைப்பும் கூட நம்ம உழைச்சோமா, நம்ம சாப்பிட்றோமா, நம்ம வாழ்க்கையில் முன்னேறமா, நம்ம பத்து பத்து பேர்த்து நம்மளால் வாழ முடியும், வாழ வைக்க முடியுமா இல்லையா? பத்து பேர்த்த நம்ம வாழ வைக்கணும். அதுக்கு என்னென்ன உழைப்பு, ஓயாத உழைப்பு. ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து மக்களாக இருந்து மனிதன் நல்ல மனிதனாக இருந்து உழைக்கணும். நம்மளும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா வாழ வைக்கணும். அடுத்தவங்களை ஏசுறனாலேயோ பேசுறனாலேயோ எந்த பயனும் வேஸ்ட்டு, எந்த பயனும் கிடையாது. சொல்லுவாங்க, உப்பு கூட அது கிடைக்குமா? கிடைக்காது, வேஸ்ட்டு. அதனால் நம்முடைய என்னோடய அருள்வாக்கே அதுதான். இந்த வீடியோ போடுறவங்களுக்கு அதை சொல்லுவேன் நான். ஒவ்வொருத்தரும் சரி, தன்னோட முதுகை பாருங்கள், தன்னுடைய குடும்பத்தை பாருங்கள், தன்னோட பிழைப்பை பாருங்கள். பிழைப்பை பார்த்து வாழ்ந்தாலே நமக்கு ஆண்டவன் ஒருத்தர் சில பேத்துக்கு தெய்வமே இல்லைம்பாங்க, அது வேறு விஷயம். மொதல் உங்களை நீங்கள் நம்பி முன்னேறத்துக்கான வழியை தேடுங்க. இதுதான் அம்மாவுடைய அருள்வாக்கு. ஓம் சக்தி சக்தி பாரதி.